கண்டு மொழி கொம்பு கொங்கை வங்கி இணை அம்பு நஞ்சு கண்கள் கூழல் கொண்டல் என்று பல்லகாலோ கண்டுள்ளம் வருந்தி நொந்து மங்கையர் வாசம் பொறிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டைவீனை கொண்டுழன்று வெந்து கிண்டல் கண்டு வங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை என்பர் தங்களின் உடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என்னவாராய் சரவணபவனே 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 ஷண்முகனே சரவணபவனே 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 ஷண்முகனே மண்டுபடுகின்ற தொங்கல் நெருங்கி நெருங்கிண்டு வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்கூரம் மடந்த செங்கை வந்தழகுடன் கலந்த திண்டிரல் பூனைந்த கண்டர் தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் பூனைந்து துங்க மயில் மீதே சென்ற வென்று குண்டிடை மனம் உணர்ந்து செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே